அதிசயம்தான் இடம் அதிசயா அதிசயம் நடக்கும் நிச்சயமா தொண்டர்கள் விவாதிக்கப்பட்டு முக்கிய முடிவுகள் எடுக்கப்பட்டுள்ளன முதலாவதாக இன்று காரும் தேசிய அறிவாலய கூட்டணியில் ஆனால் ஜனநாயக கூட்டணியிலே இருந்து தொண்டர்கள் உரிமை மீட்புக் குழு தனது உறவை முடித்துக் கொண்டுள்ளது என்பது ஒரு தீர்மானம் தேசிய ஜனநாயக கூட்டணியில் இனி தொண்டர்கள் உரிமை மீட்புக் குழு எனவராது இரண்டாவதாக தொண்டர்கள் உரிமை மீட்புக் குழுவின் சார்பில் அதனுடைய தலைவர் கழக ஒருங்கிணைப்பாளர் ஓ பன்னீர்செல்வம் அவர்கள் விரைவில் தமிழ்நாட்டில் பல்வேறு இடங்களுக்கும் சுற்றுப்பயணம் செல்ல இருக்கிறார் என்பதையும் மகிழ்ச்சியுடன் தெரிவித்துக் கொள்கிறோம் மூன்றாவதாக எதிர்கட்சியுள்ள கூட்டணி என்பது இன்றைய நிலையில் இல்லை எதிர்காலத்தில் நிலவைகளுக்கேற்ப கூட்டணியை முடிவு செய்யவும் தீர்மானிக்கப்பட்டுள்ளது ஆகவே தேசிய ஜனநாயக கூட்டணியிடையே இருந்த உறவு முறிக்கப்பட்டுள்ளது அதற்குரிய ஒருங்கிணைப்பாளர் அவர்கள் விரைவில் எந்த கட்சியுடன் எதிர்காலத்தின் கூட்டடி என்பதை கழித்து அரசியல் தினவரம் ஆராய்ந்து முடிவெடுக்கப்படும் காரணங்கள் நாடு அறிந்ததுதான் நாம் எடுத்துக்கொள்ள வேண்டிய அவசியம் இல்லை

मुख्य <inaudible> யாரை வீர்த்த வேண்டும் என்பது எங்களது குறிக்கோடு அல்ல யாரை எல்லாம் வாழ்த்த வேண்டும் என்பதுதான் எங்களுக்கு பிஜேபி எங்களுக்கு என்ன செய்தது என்பதை நாங்கள் சொல்ல வேண்டிய அவசியமில்லை நாடே அறியும்